Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தங்கமயிலில் அட்சய திருதியைக்கு என்ன மாதிரியான ஆஃபர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஜிஆர்டிலையும் லலிதா ஜுவல்லரிலையும் என்ன மாதிரி ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நம்மளோட சேனலில் நிறைய money saving video, gold saving video இருக்குது. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வருஷம் அட்சய திருதியை மே 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. அதுக்கு பார்த்திங்கன்னா எல்லா ஜுவல்லரி ஷாப்லேயுமே ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. தங்கமயிலில் என்ன ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்ம வாங்கக்கூடிய தங்க நகைகளுக்கு அதோட ரேட்லேருந்து 150 ரூபாயிலேருந்து 250 ரூபாய் வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் நம்ம வெள்ளிக்கிழமை மே 10ஆம் தேதி அன்னைக்கு கோல்டு ரேட் என்ன இருக்குதோ அந்த கோல்டு ரேட்லேருந்து பெர் கிராமுக்கு 150 ரூபாயிலேருந்து 250 ரூபாய் வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மினிமம் பார்த்திங்கன்னா 150 ரூபாய் கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் பில் அமௌண்ட்டை வந்து எஸ்பிஐ கார்டு யூஸ் பண்ணி டிரான்சாக்ஷன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 5% வரைக்கும் கேஷ்பேக்கும் கொடுக்குறாங்க. மினிமம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து 25,000 ரூபா டிரான்சாக்ஷன் பண்ணணும். அப்படி பண்ணும்போது நமக்கு வந்து 5% வரைக்கும் கேஷ்பேக் வந்து கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு கார்டுக்கு எவ்வளோ கேஷ்பேக் கொடுக்குறாங்க அப்படின்னா 2500 ரூபாய் வரைக்கும் கேஷ்பேக் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளி பொருளுக்கு பார்த்திங்கன்னா கிலோவுக்கு 2000 ரூபாயிலேருந்து 4000 ரூபாய் வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. வெள்ளியுமே நம்ம வாங்கக்கூடிய பொருளை பொறுத்து 2000 ரூபாயிலேருந்து 4000 ரூபாய் வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா டைமண்ட் வைரம் வந்து பெர் கேரட்டுக்கு 20,000 ரூபாய் வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஆஃபர் வந்து மே 12ஆம் தேதி வரைக்குமே இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், நம்ம வாங்கக்கூடிய கோல்டு காயினுக்கும் இதே மாதிரி பெர் கிராமுக்கு 150 ரூபாயிலேருந்து 250 ரூபாய் வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த ஆஃபர் வந்து கோல்டு காயினுக்கும் வெள்ளி காயினுக்கும் வந்து பொருந்தாது. நீங்கள் கோல்டு காயினும் வெள்ளி காயினும் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஜிஆர்டிலையும் லலிதா ஜுவல்லரியிலும் வாங்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நோ வேஸ்டேஜ் ஃபார் கோல்டு காயின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து தங்கமயிலில் எடுத்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் ப்ளஸ் ஜிஎஸ்டி கட்டி தான் ஆகணும். அடுத்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து நகைச்சீட்டு போட்டிருப்பாங்க. அந்த நகைச்சீட்டு வந்து இந்த மாதம் வந்து முடிகிற மாதிரி இருக்கும். அப்படி முடிகிற மாதிரி இருக்கிறவங்க கோல்டு, டைமண்ட், சில்வர் எது பர்ச்சேஸ் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து இந்த ஆஃபர் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து நகைச்சீட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா நகைச்சீட்டு போடும்போது உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் இத்தனை இத்தனை பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த பெனிஃபிட் மட்டும்தான் இப்போ பர்ச்சேஸ் பண்ண போகும்போது கிடைக்கும். இந்த அட்சய திருதியை ஆஃபர் வந்து நகைச்சீட்டு போட்டு நகை எடுக்கிறவங்களுக்கு வந்து பொருந்தாது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேஷ்பேக் ஆஃபர் சொன்னேன் பார்த்தீங்களா, கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஆஃபர் வந்து மே 12ஆம் தேதி வரைக்குமே இருக்குது. இந்த கிராமுக்கு லெஸ் பண்ணி கொடுக்குற ஆஃபர் வந்து மே 10ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. தங்கமயிலில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆஃபர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thank you for வாட்சிங்.